கடகராசிக்கு அஷ்டமச்சனியாக சனிபகான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி சனிபுகான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபுகான் பெயர்ச்சியாகி கடகராசிக்கு பதினோராது வீட்டிலே லாபஸ்தானத்திலே சஞ்சராபம் செய்து கொண்டிருக்கிறார் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார் குரு வக்கர பெயர்ச்சியும் சனி வக்கர நிவர்த்தியும் கடகராசி போச நட்சத்திர நண்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம் போச நட்சத்திர அதிபதி சனி பகவான் கடகராசிக்கு ஏழு எட்டாம் வீட்டின் அதிபதி இரண்டு ஆதிபத்திய பலனை கடகராசிக்கு சனி பகவான் கொடுக்கிறார் அரசு அரசியல் தொடர்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொண்டர்கள் பட்டாளங்களை ஏற்படுத்தக்கூடியவர் சனி பகவான் அரசியலில் பெரும் பதவி வைக்கக்கூடியவர்களுக்கு அடிமட்ட தொண்டர்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் போச நட்சத்திர அதிபதி தன்னுடைய ராசிக்கு நட்சத்திரத்திற்கு எட்டாம் இடமான அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பதினா கடந்த பத்து மாத காலமாக உடல் ஆரோக்கியத்திலும் தொந்தரவுகாக இருக்கும் வாழ்க்கை துணை வழியில் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் நட்பு உறவுகள் வழியிலும் ஒரு தொல்லை தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கும் தன்னுடைய நட்சத்திரநாதனாக சனிபுகான் இருந்தாலும் சனிபுகான் வந்து கர்மக்காரகன் நீதிக்காரகன் அவர் வந்து கோச்சாரத்தில் ஏழரை சனி அஷ்டமச்சனி அருதாஷ்டமச்சனி கண்டகச்சனி காலங்களில் முன்ஜென்ம கர்மா பிராப்தத்தை கொடுத்து விடுவார் போசா நட்சத்திர அன்பர்களுக்கு சனிபகான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது சனிபகானுடைய பாதிப்புகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திற்கும் அறிகுறிகள் அறிந்து முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் வேட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது அறிகுறிகள் காட்டும் காக்கா கத்துவது காலில் இடிபடுறது அல்லது வாசப்படியில் தலை இடிக்கிறது இந்த மாதிரி ஏதாவது அறிகுறி தென்பட்டுச்சுன்னா அன்றைய பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது எட்டாம் இடையிலே சனிபகான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஃபஸ்ட்டு வந்து கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அடுத்தது வந்து தேவையில்லாமல் யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடக்கூடாது யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி என்று சொல்வார்கள் உங்கள் வார்த்தையின் மூலம் மற்றவர்களிடம் அகப்பட்டு கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே கடகராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியான வந்து சஞ்சலம் செய்து கொண்டிருக்கிறார் குரு வந்து பதினோராவது வீட்டிலே வருவது மிக சிறப்பு தான் ஆனால் கடகராசிக்கு அவர் வந்து ஆறாம் எட்டின் அதிபதி முதல்ல வந்து பகை கடன் நோய் சத்துரு இவர் வந்து கொடுத்து அதன் பிறகு தான் உங்களுடைய வேலையில் நல்ல முன்னேற்றங்களை காமிப்பார் லாபஸ்தானத்திலே புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அவர் வந்து உங்களுக்கு சத்ரு ஸ்தானாதிபதி சர்வீஸ் ஸ்தானாதிபதி குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்வது மூத்த அக்கா உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா பங்காளியில்தான் இதை கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும் மொத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா வழியில் போச நட்சத்திர அன்பளுக்கு ஒரு ஆதரவு அன்னியும் ஒன்றியும் கிடைக்கும் லாபஸ்தானத்திலே குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தரமாக தினச்சம்பளமோ மாதச்சம்பளமோ வருமானம் வந்து தடையில்லாமல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு உண்டு நட்சத்திர பலன் பார்க்கும்போது எதிர்மறையான பலன் கூடுதலாக சொல்ல வேண்டியிருக்கிறது விண்வெளியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பூமியில் பிறக்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் நட்சத்திரங்களுடைய ஆளுமையிலே பிறக்கிறது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நற்குணங்கள் வந்து பத்து சதவீதம் உண்டு மிருக குணம் வந்து தொண்ணூறு சதவீதம் உண்டு மனிதனுக்கு மிருக குணம் போக்குவதற்கு தான் பள்ளிக்கூடம் அமைத்து வாத்தியார் போட்டு பாடம் சொல்லி கொடுக்கிறார்கள் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு பொறுத்தார் பூமி ஆழ்வார் உண்மையாக ஒழுக்கமாக இருக்கணும் அவனு பள்ளிக்கூடத்திலிருந்து ஆசிரியர் பாடம் நடத்துகிறார் இரண்டு டிகிரி மூன்று டிகிரி படித்து பட்டம் வாங்குவது பணங்காசு சம்பாதிப்பதற்கு மட்டுந்தான் மனிதனுடைய பிறவி குணத்தை யாராலும் மாற்றவே முடியாது போச நட்சத்திரம் கடக ராசியில் நீர் ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது நட்சத்திரங்கள் வரிசையில் எட்டாவது நட்சத்திரம் எட்டு அப்படின்னாலே மர்மம் புதையல் ஒரு மனிதன் இறந்த பிறகு மயானத்தில் கொண்டு போய் வைக்கக்கூடிய இடம் எட்டு இறந்த பிறகு காரியங்கள் செய்து ஆன்மாவை வழி அனுப்புவது எட்டு போச நட்சத்திரம் முருகனுக்கு உகந்தது தை மாதம் வரக்கூடிய போச நட்சத்திரம் தை போசமாக முருகனுக்கு பாதயாத்திரை செல்வாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தெய்வீக அருள் பெற்றவர்கள் எல்லோரையும் அரவணைக்கும் குணம் இந்த பூச நட்சத்திர அன்புக்கு உண்டு ரகசியம் பாதுகாப்பதும் பகிர்ந்து கொள்வதும் இவர்களுடைய இயல்பான குணமாக இருக்கும் கடகராசி அப்படிங்கிறது ஓடுகின்ற நதிநீர் இவருடைய மன எண்ணங்கள் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கும் போச நட்சத்திரம் வந்து எட்டாவது நட்சத்திரமாக இருக்கும்போது இந்த போச நட்சத்திரத்தில் எந்த கிரகம் அமர்ந்து திசை நடந்தாலும் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வாளா வெட்டியாக இருப்பாங்க கணவனாய் பிரிந்தோ வாழ்க்கை துணையை இழந்தோ குடும்பத்தில் வாளா வெட்டியாக இந்த பூச நட்சத்திரத்தில் எந்த கிரகம் அமர்ந்து திசை நடந்தாலும் அந்த குடும்பத்தில் வாளா வெட்டியாக இருப்பாங்க பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் வெளிச்சத்துக்கு வந்துடுவாங்க அதாவது சமூகத்தில் பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து பெறக்கூடிய அளவுக்கு இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு வந்துடுவாங்க பெரும்பாலும் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மன திருப்தியை கெடுக்கும் நண்டு போல் ஒரு விஷயத்தை கப்புனு பிடிச்சிக்குவாங்க இந்த பூச நட்சத்திர அன்பர்கள் சுத்தமாக சுகாதாரமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இவர்களுக்கு வந்து மந்தமாக மெதுவாக நகர்வது போல் இருக்கும் யோசித்து நிதானித்து முடிவெடுக்கக்கூடியவர்கள் போசா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கெண்டல் கேலி பேசுவது எதிர்வாதம் செய்வது இவர்களுடைய இயல்பான குணம் வயது குறைவாக இருந்தாலும் பெரியவர்களைப் போல் அனுபவம் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு சேர்வார் சேர்க்கை சரியில்லைனா பூர்வீக பெயரை கெடுப்பார்கள் தாத்தா அப்பா சம்பாதித்த பூர்வீக சொத்துக்களை விரயமும் செய்வார்கள் இந்த பூசா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு வந்து பொறுப்பும் உண்டு பொறுப்பில்லாத தனமும் பூசா நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு காலபுருஷனுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானமாக நட்சத்திரங்கள் வரிசையில் எட்டாவது நட்சத்திரமாக பூசா நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது நட்சத்திரத்தினுடைய விலங்கனை வந்து ஆட்டுக்கிடா கிடா வந்து பார்த்திங்கன்னா நஞ்சின் நாலுவாக சாப்பிடும் எந்த செடி கொடியே இருந்தாலும் கடிக்கும் பயமற்றது போசா நட்சத்திரக்காரர்கள் அமைதியானவர்கள் தாய்ப்பாசம் மிகுந்தவர்கள் போசா நட்சத்திரத்திற்கு ராசிக்கு எட்டாவது வீட்டிலே நட்சத்திரநாதன் வக்கர நிவர்த்தியாகி முன்னோக்கி செல்லும் பொழுது போச நட்சத்திர அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் காணமாக இருக்கணும் இன்சூரன்ஸ் போடாதவங்க போட்டுக்கலாம் லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம் வண்டி வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் போடாதவங்க போட்டுக்கலாம் வண்டி வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து காலாவதியானவர்கள் கரெக்டாக இன்சூரன்ஸு எடுத்துக்கங்க எட்டாம் வீட்டிலே சனி பகவான் வகை நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்க இல்லைனா வந்து சண்டை போட்டிங்கன்னா பிரிஞ்சு போகிற மாதிரி நிலை ஏற்படும் ஏழாம் வீட்டின் அதிபதி தான் சனி அவர் வந்து நண்பர்களையும் அவர் தான் கொடுக்கணும் கம்யூனிகேஷன் தொடர்புகளையும் சனி தான் ஏற்படுத்தணும் பொது இடங்களில் பேசும்போது போஷா நட்சத்திர நண்பர்கள் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து பொது இடங்களில் பேசும்போது உங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும் குருபகான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பூச நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை உண்டு வருமானம் உண்டு தொழில் வந்து நன்றாக நடக்கும் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும் கடன் காட்சி தொந்தரவுலாம் இருக்காது அதான் வந்து கட்டுக்குள் வந்துடும் குருபகான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ சக பணியாளர்களிடம் போசா நஜ்திராபர்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று பார்த்து கொள்வது நல்லது மற்றவர்கள் வேலையிலேயோ மற்றவர்களுடைய குடும்ப விவகாரங்களிலேயோ நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது இல்லைன்னா வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் போட்டி பொறாமைகள் அதிகமாகிவிடும் ஏன்னா சனிபகான் வக்கர நிவர்த்தி அடைந்து அவருடைய மூன்றாம் பார்வாய் மிக கடுமையாக தொழிற்த்தானத்தின் மேல் இருக்கும்போது தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்கள் வேலையை உங்கள் பணியை மட்டும் பூச நதித்திரன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி